திருச்சியில் ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்தும் சமுதாய மாநாடு வருகிற ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொன்மலை ஜி கார்னர் மைதானத்தில் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு திருச்சி தில்லை நகரில் 2வது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள GVN institute கட்டிடத்தில் மாநாட்டுக்கான புதிய அலுவலகம் மாநாடு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் V.J. செந்தில் பிள்ளை அவர்களால் நேற்று குத்துவிளக்கேற்றி திறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட மாநாட்டுக்குழு நிர்வாகிகள் ஏராளமானோர் திரண்டு வந்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த டாக்டர் V.J. செந்தில் பிள்ளை அவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து 1 லட்சம் வேளாளர் சொந்தங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவித்தார். தங்களுடைய கோரிக்கைகளை எந்த அரசியல் கட்சி அங்கீகரிக்கிறதோ அவர்களுக்கு எங்களுடைய சமுதாயத்தின் ஆதரவு என்று தெரிவித்தார்.
அவங்க அழைச்சி எழுதுற மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதுக்காக 7ஆம் தேதியிலிருந்து நம்ம சூழல் விளம்பரம் ஆரம்பிச்சிருக்கோம் அந்த பகுதியில். அதே மாதிரி மற்ற ஒரு கிராமம் தவறாம பத்திரிகை கொடுக்குற அளவுக்கு எல்லாருமே எங்கள் டீம் செட் பண்ணியிருக்கோம். எல்லாமே டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்கள் வேலை. நாங்கள் 7ஆம் தேதியிலேருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். 30ஆம் தேதிக்குள்ளே எங்களோட களப்பணி நிறைவு பெறும். நிச்சயமாக அவருக்கு ஒரு வலதுகரமாக
போய் எல்லாத்தையும் மீட் பண்ணி கேட்கணும். அதுவும் நாட்கள் போயிட்டே இருக்கு. போய் கடைசியில ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் எனக்கு ஒரு 20 பஸ் கொடுங்க, 30 பஸ் கொடுங்கன்னு சொல்லி நம்ம யார்ட்டையும் கேட்க முடியாது. ஸோ அதனால இப்பவே எத்தனை பஸ் வசதி வேணும்னு கேளுங்க, சொல்லுங்க.
கூட்டத்தின் தலைவர் அவர்கள்.
பொன்னமராவதி, மேலூருக்கு முன்னாடி சைடு வரைக்கும், ராமநாதபுரம் வரைக்கும், சிவகங்கையில் காளையார் கோயில் சண்முகம் நமக்காக வேலை செய்கிறார். அதே மாதிரி ராமநாதபுரத்தில் நம்ம டிஐபி ஃபாதர் வந்து அவங்க டீம்
வெஹிக்கிள் வசதி வேணுன்றதையும் இங்க வந்து அறிவிச்சிருங்க.
அதே மாதிரி டாக்டர் சொன்னார்கள், பஸ் வசதி எனக்கு ஒதுக்கப்பட்ட 3
அடுத்த கட்டமா வந்து ஸ்பான்சர்ஸ் பார்க்கணும், யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண போறாங்கன்ட்டு. ஸோ அதனால பஸ் வசதி வேணும்.
பொறுப்பில் பார்த்துக் கொள்கிறேன் என்பதை உறுதியளிக்கிறேன்.
சிவசாமி, முத்துமாணிக்கம், பெரியசாமி சார்பாக தட்சிணாமூர்த்தி அவர்கள் இப்பொழுது அந்த செஞ்ச பணியை செய்ய போகிற பணியை விளங்குவார்கள்.
வணக்கம். ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு வருகிற 13/7/2025 அன்று திருச்சியில் மாபெரும் அளவில் ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது. நான் மருத்துவர் டாக்டர் V.J. செந்தில் வெள்ளாளர் பிள்ளை.
மாநாடு ஒருங்கிணைப்பாளர். இந்த மாநாட்டிற்கு அனைத்து வெள்ளாளர்கள், உட்பிரிவுகள் இருக்கும் அனைத்து வெள்ளாளர்களும், அதாவது சைவ வெள்ளாளர், ஆர்நாட்டு வெள்ளாளர், சோடிய வெள்ளாளர், இப்படிப்பட்ட பல உட்பிரிவுகள் இருக்கும் அனைத்து வெள்ளாளர்களும் ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். இதில் அரசாங்கத்திற்கு நாங்கள் வைக்கும் முக்கியமான ஒரு கோரிக்கை, 1871, 1931 அந்த நேரத்தில் வெள்ளாளர் என்ற ஒரே குடையின் கீழ் அரசாணை வழங்கப்பட்டது. இப்பொழுது அதே போல் அரசாணை வழங்க வேண்டும் என்றதுதான் எங்களோட முக்கியமான கோரிக்கை. பல உட்பிரிவுகள் இருந்தாலும் அனைவரும் ஒரே கொடையின் கீழ் வெள்ளாளர் என்ற ஒரே பெயரில் அவர்கள் கொண்டு வந்து எங்களுக்கு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வரக்கூடிய காலங்களில் எங்களுக்காக ஒரு இது என்னது
தனி நலவாரியம்,
நலவாரியம் ஒன்று அமைக்க வேண்டும்.
வேளாளர் நலவாரியம்.
வேளாளர் நலவாரியம் ஒன்று அமைக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி இந்த மாநாட்டை நடைபெற இருக்கிறோம். நன்றி.
தேர்தல் வர இருக்கு, அதுல உங்க நிலைப்பாடு இந்த மாநாட்டில் தான் அறிவிப்பீங்களா?
எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுறோம்.
எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றினால் கண்டிப்பாக அது போன்ற எங்களோட கோரிக்கையை யார் எங்களுக்கு நிறைவேற்றுகிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அரசியல் ரீதியாக இது பண்ணுவோம்.
மாநாட்டில் எவ்வளோ சார் எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க மாநாட்டில்?
எதிர்பார்க்க 1,00,000 பேர் கலந்துக்குவாங்கன்றது எதிர்பார்க்கிறோம்.
மாநாட்டுக்கு முக்கிய நபர்கள் யாரும் அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
முக்கிய நபர்கள் எல்லாருமே அழைப்பு உண்டு.
பேச்சுவார்த்தை நடந்தது.
இல்ல, அரசியல் ரீதியாக அரசியல் தலைவர்களாக.
அரசியல் ரீதியாக இந்த மாநாடு கிடையாது, இது சமுதாய மாநாடு, சமுதாய ஒற்றுமைக்காக உண்டான ஒரு மாநாடு.
ஏன் எங்கள் சமுதாயத்துக்காரங்க எல்லா கட்சியிலையும் இருக்காங்க.
இப்போ வேளாளர் சமூகத்தை ஏற்கனவே வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க திருச்சியில். இப்போ நீங்கள் ஒரு மாநாடு நடத்துனீங்க. வேளாளர்கள் வந்து ஒரே குடையிலே இணைவது எப்போது?
வேளாளரோட மாநாடு எங்கே நடந்தது?
திருச்சியில் இங்கே
அது பொதுக்கூட்டம்.
மாநாடுக்காக கலந்தாய்வு கூட்டம்னு ஒன்று நடந்தது.
கலந்தாய்வு.
அரசியல் எழுச்சி கலந்தாய்வு கூட்டம் நடந்தது.
உழவர் சந்தையில் நடைபெற்றது.
அதான் கலந்தாய்வு கூட்டம் தான் நடந்தது, மாநாடு இல்லையே அது.
கடந்த ஒரு ஆண்டுகளாக அந்த வெள்ளாளர் உட்பிரிவுகளை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இதுவரையிலும் அந்த கோரிக்கை வந்து அரசு நிறைவேற்றலை. அடுத்து அரசுக்கு எந்த மாதிரி அழுத்தம் தரதா இருக்கீங்க?
கண்டிப்பாக இதுதான் எங்களோட கோரிக்கை. ஸோ எங்கள் வெள்ளாளரோட உட்பிரிவுகள் எல்லாரும் ஒருங்கிணைத்து பண்ணோன்னா நாங்கள் பல லட்சம் பேர் இருக்கோம். ஸோ அப்படி பல லட்சம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றினாங்க கண்டிப்பாக அந்த அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம்.
அரசியல் ரீதியாக இடஒதுக்கீடு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
20%
20% ஒதுக்கீடு வந்து நாங்கள் வந்து முன்வைக்கலான் இருக்கோம்.
மக்கள் தொகை அடிப்படையில்
எங்களோட மக்கள் தொகை அடிப்படையை பார்த்தீங்கனாலே எங்களுக்கு தெரியும், அதிகபட்சமான அளவான மக்கள் தொகை இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றது இது மாதிரியான பலவேறு கருத்துக்கள் வந்து அந்த இடத்துல நாங்கள் முன்வைக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து மாநாட்டோட தீர்மானமாக நாங்கள் வைப்போம் அது. ஸோ அதனால் ஒரு சில விஷயங்கள் தான் இங்கே எங்களால் வந்து சொல்ல முடியும், எல்லாத்தையுமே இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அதை முன்னிட்டு தான் வந்து அனைத்து உட்பிரிவுகளிலிருந்தும் வந்து கள போராளிகளை வச்சு இந்த கலந்தாய்வு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு இங்கே.
வேறு எதுவும் இருக்கா?
அதில் வாங்க, சைடில் வாங்க.
நன்றி, வணக்கம். Thank you.